உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி kanni rasi அன்பர்களுக்கு guru பார்வையில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த kanni rasi அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம், hastham, chithirai. இந்த நட்சத்திர அன்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு புத்தி கூர்மை கொண்டவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். அந்த புத்தி கூர்மையினால் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து சாதித்து காட்டியவர்களும் காட்டி கொண்டிருக்கப்பவர்களும் இந்த kanni rasi அன்பர்கள். ஏன்னா இந்த ராசியிலேயே கேது பகவான், வாழ்க்கையில் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, என்னுடைய அறிவு தான் என்னை காப்பாற்றிட்டு இருக்கு, என்னுடைய புத்தி தான் என்னை காப்பாற்றிட்டு இருக்கு, நான் எவ்வளோ பேர் என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க செய்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கும் என்னுடைய அறிவு தேவைப்படுது, அவங்களையும் நான் சமாளிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிநுட்பமான புத்திசாலிகள் இந்த kanni rasi அன்பர்கள். எல்லாத்தையும் ஜெயிப்பீங்க, ஆனால் உங்களுக்கு இப்போ நேரம் சரியில்லை, அதான் பிரச்சனை. இந்த நேரம் சரியில்லாதனால எல்லாத்தையும் அப்படியே அமைதியாக கேட்டுட்டு இருக்கீங்க. யாரெல்லாம் கத்துறீங்களோ கத்துங்க, யாரெல்லாம் ஏமாத்துறீங்களோ ஏமாத்துங்க, யாரெல்லாம் அவமானப்படுத்துறீங்களோ அவமானப்படுத்துங்க, எனக்கும் ஒரு நேரம் வரும், அந்த நேரத்தில் உங்களெல்லாம் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த kanni rasi என்பவர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அவமானங்களை சந்தித்த காலமாக கடந்த ஒரு வருஷம் நீங்கள் எல்லாருமே வந்து கடந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ வரைக்கும் பலவிதமான பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்னென்ன பிரச்சனைகள்னு சொல்ல போகிறோம் அதெல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். ஏன்னா நிறைய kanni rasi என்பவர்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சண்டை பிரச்சனை, பிரிவினை, கணவன் மனைவிக்குள்ள பெரிய தகராறு, அதனால் கோர்ட்டு கேஸ் வம்பு, அப்படியே மனசே உடஞ்சி உட்காந்துருக்கேன் சார், எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டு போயிட்டாரு, எந்த தவறுமே நடக்கல, ஒரு சின்ன சண்டை அடைஞ்சு அதில் அப்படியே குடும்பமே உடஞ்சி போச்சு, நான் இன்றைக்கி அப்படியே தனியாக இருக்கேன்னு சொல்லக்கூடிய kanni ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆண்களாக இருக்காங்க அப்படின்னா ஒரு மன விரக்தியில் இன்னைக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் இன்றைக்கி குடி பழக்கத்துக்கு ஆளாயிட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய kanni rasi என்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்நுண்ணியமாக இருந்த தம்பதிகள் கூட நிறைய பிரிவினைகள் பிரச்சனைகள் அடைந்தவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். இந்த kanni rasi அன்பர்களுக்கு guru பகவான் ஏழாம் அதிபதி, அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு விழுது வருகின்ற ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து.
இந்த guru அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த kanni rasi என்பவர்களுக்கு களத்திர ஸ்தானாதிபதி. அவர் பாக்யஸ்தானத்திலிருந்து பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த suriyan பெறுகிறார். இந்த suriyan தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம். உங்க வாழ்க்கையில பலதரமான விஷயங்கள் நடப்பதற்கு முக்கியமான காரகர் இந்த சூரிய பகவான் தான். அது மாதிரி இருக்கக்கூடிய சூரிய பகவான் பெறக்கூடிய அந்த குருவுடைய பார்வையினால kanni ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, பிரிஞ்சே இருக்கீங்க, சேரவே முடியாதுன்னு நினச்சிட்டாங்க அப்படின்னு நினச்சா கூட அவங்கெல்லாம் இந்த மாதம் ஜனவரி பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் போய் பேசுனீங்கன்னா ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு மனைவினால கணவனால் வருத்தத்தோடு இருக்கீங்க. நான் எந்த தப்பும் செய்யலை, நான் எவ்வளோ வேணால் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கேன், ஆனால் அவங்க ஒத்துக்க மாட்டுறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருப்பீங்க. நீங்கள் போய் பேசுங்க, கண்டிப்பாக மனசு மாறும், அதனால் உங்கள் பிரச்சனைகள் தீரும். அதே போல் திருமணமே ஆகலை, நிறைய kanni rasi அன்பர்களுக்கு திருமணம் ஆகலை, நிறைய பேருக்கு பக்கத்தில் வந்து நின்று போயிருக்கு. அதுவும் முக்கியமாக அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி கடைசியில் ஏதோ ஒரு காரணத்தினால நின்று போயிருக்கும். அதனால் மனம் உடஞ்சி போயிருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே திருமண யோகத்தை இந்த guru பகவானுடைய பார்வை சூரியனுக்கு விடுறதுனால அது யோகமாக மாறி உங்களுக்கு அந்த திருமண யோகத்தை கொடுக்க போகிறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா kanni ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வேலை கிடைச்சா போதும் சார், எனக்கு வே எனக்கு கல்யாணம்லாம் ஆயிரும் சார், வேலை இல்லாதனால இப்போ நாங்கள்லாம் திருமணத்துக்கு அதுவும் முயற்சி பண்ணாமல் இருக்கேன், அதனால் எங்கள் அம்மாலாம் அப்படியே கலங்கி போயிருக்காங்க, ஒரு வேலை இருந்தால் தான்டா ஒரு பொண்ணு பார்க்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த வேலை கிடைக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக நீண்ட காலத்துக்கு பிறகு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு நிறைய kanni ராசியில் படித்தவங்க, முக்கியமாக வந்து படித்த மாணவர்கள் அடுத்த நிலைக்கு போக முடியல, வேலை கிடைக்கல, எங்கே போனாலும் அது இல்லை இது இல்லை, இந்த சினிமாவில் காட்டுற மாதிரி நோ வேக்கன்சி நோ வேக்கன்சி நாங்கள் சொல்கிறோம் அப்புறம் கூப்பிட்றோம், இப்படியே காதில் கேட்டு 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 அப்படியே ஒரு மனம் ஒன்று உடஞ்சி போய் உட்காந்துருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த guru பகவானுடைய பார்வை சூரியனுக்கு விழும்போது கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதே போல் வயது அதிகமாக இருந்து வேலையில் பிரச்சனைகள் ஆனவங்க நிறைய பேர் வேலையை விட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. சில பேருக்கு வேலை போயிருக்கு, ரெண்டுமே நடந்திருக்கும். ஒன்று நீங்கள் விட்டுட்டு வந்திருப்பீங்க, இல்லை வேலை போயிருக்கும். யாரெல்லாம் வேலையை விட்டுட்டு வந்தது அப்படின்னா chithirai நட்சத்திரக்காரங்க வேலையை விட்டு வந்துடுவாங்க. செவ்வாயோட நட்சத்திரம், போயா நீ என்ன என்ன வேணா சொல்லு, எனக்கு நான் கரெக்டாக தான் செஞ்சேன், நீ என்னை சும்மா சும்மா சொல்லிகிட்டே இருக்க, வேணாம் போனேன், எனக்கு வேறு வேலை கிடைச்சின்னு வந்தவங்களுக்குலாம் வேலை கிடைக்கல.
அவங்களா அம்ச நட்சத்திரம் உத்தர நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரக்காரர்களும் அவங்களுக்கு எல்லாருக்குமே, அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, kanni rasiயாக இருந்தால் போதும், அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சிறப்பான வேலை, உங்களுடைய தகுதிக்கு தந்தாற் போல வேலை, உங்களுடைய பதவிக்கு தகுந்த மாதிரி வேலை, அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இருக்க போகுது. இருந்தாலும் கேது பகவான் அங்கே இருக்கார். அதனால் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரே அட்டம்ப்டில் கிடச்சிடாது. நீங்கள் அதிகமான முயற்சிகளை செய்யணும். செஞ்சிங்கன்னா தான் கிடைக்கும். ஒரு கம்பெனி அப்ளை பண்ணிட்டு நீங்கள் பாட்டு உட்காந்துன்னு இருந்தால் ஒன்றும் நடக்காது. ஏன்னா அந்த அளவுக்குலாம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இதெல்லாம் கிடைக்காது போ பார்த்துக்கலாம் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சாதிக்கக்கூடிய திறன் இருக்குது. அதெல்லாம் தெரியுது சார், ஏன்னா என்னால் எதுவுமே செய்ய முடியல, ஏதோ கட்டி போட்டா மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை மாற்றம் வரும். முக்கியமாக நிறைய kanni rasi என்பதெல்லாம், சார் நான் நாற்பது வயசு ஆகுது சார், குடும்பம் இருக்குது, கல்யாணம்லாம் ஆகிடுச்சு, ஹவுசிங் லோன் கட்டிகிட்ருக்கேன், வேலையெல்லாம் விட்டுட்டு போனால் எப்படி சார் சமாளிக்கிறது, என்னால் வேறு வழி இல்லாமல் அப்படியே செஞ்சிட்ருக்கேன் சார், அவ்வளோ பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க சார், முடியல சார், என்னால் தாங்க முடியல, வேலையை விட்டுட்டு வந்துடலாமான்னு நினச்சிக்கும் போதெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் இருக்குன்னு நினைக்கும் போது அடுத்த நாள் காலைல வேறு வழி இல்லாமல் போக வேண்டியிருக்கு, இதனால் அந்த வேலைக்கே போக மாட்டேன் சார், நான் நிம்மதியாக இருந்துடுவேன், நிம்மதி தான் சார் முக்கியம். அவ்வளோ ஒரு அசிங்கம். என்னை மேலே ஒரு மேனேஜர், லேடி மேனேஜர் வந்தாங்க, என்னை அவ்வளோ தொல்லை பண்ணாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க என்ன ஆஃபீஸில். நாலு பேர் எதிர்க்க கேள்வி கேட்கும்போது நம்மளாம் கஷ்டமாக இருக்குது, எந்த தவறும் செய்கிறதில்ல, ஆனாலும் ஒரு அவமானம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. இல்லை உங்களை யார் அசிங்கப்படுத்துனாங்களோ அவங்க மாறி போகக்கூடிய ஒரு சூழல் இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இருக்குது. அந்த மாற்றம் முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த kanni rasi அன்பர்களுக்கு வந்துருச்சு, கவலைப்படாதீங்க. அதே போல் தொழிலில் தொழிலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நஷ்டத்தை அடைந்தவர்கள் kanni rasi அன்பர்கள். இந்த ஒரு வருஷம் பிஸ்னஸே இல்லை சார், ஜீரோ சார் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இந்த ஒரு வருஷம் பிஸ்னஸே இல்லாமல் கடன் வந்துருச்சு சார், நீங்கள் கமெண்ட்லேயே பார்க்கலாம், நிறைய பேர் போட போகிறீங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, நீங்கள் சொன்னது உண்மை அப்படின்னு போட போகிறீங்க. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, என்ன சார் நீங்கள் ஒரு வருஷம் சொல்கிறீங்க, நான் ஒரு அஞ்சு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கேன், கடன் தான் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு வந்து எந்த ஒரு மாற்றமும் வரல. அவங்களாம் ராகு தசையாக இருப்பாங்க, இல்லை guru தசை நடந்துகிட்ருக்கும், அவங்களாம் கண்டிப்பாக அந்த பிரச்சனை வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா நிறைய பேர் தொழில் அறிவு இருக்குது, என்னால் முடியும், நான் மற்றவங்களுக்கு செஞ்சேனே அப்போ நடந்துச்சே, இப்போ எனக்குன்னு வரும்போது ஏன் நடக்கலை, என்னால் ஏன் செய்ய முடியல, வேலை செய்கிறவங்க ஏமாத்துறாங்க, என்கிட்ட எல்லாரும் ஏமாற்றி பிடுங்கி சாப்பிட்றாங்களே தவிர எனக்கு ரெண்டு ரூபா வரமாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய kanni rasi என்பவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்க போகுது. திருப்பியும் சொல்கிறேன், கேது இருக்கிறார். அதனால் நீங்கள் எங்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்துருக்கீங்களோ அந்த அங்கெல்லாம் போய் திருப்பி பேசுங்க, அது ஆர்டராக மாறும். ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி பண்ணால் தான் நடக்கும். ஆனால் அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. சார் கடந்த காலம் முயற்சி பண்ண நடக்கலையே, ஆனால் இந்த மாதத்திலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை விழுது. அந்த பார்வை விழும்போது என்ன ஆகுங்கன்னா நிறைய பேருக்கு மாற்றம் முன்னேற்றம் வரும். அதே போல் முக்கியமாக இந்த kanni rasi அன்பர்களுக்கு suriyan ஐந்தாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய பலம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்க போகிறார். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் நிறைய கோவிலுக்கு போயிருப்பீங்க, நிறைய வழிபாடு பண்ணியிருப்பீங்க, எங்கேயாவது ஜோ ஜாதகம் கூட பார்த்துருப்பீங்க, சில கோவிலாம் சொல்லிப்பாங்களாம் போயிருப்பீங்க, ஆனால் ஒன்றும் நடந்திருக்காது. ஆனால் அந்த புண்ணிய பலன்கள் நீங்கள் செய்த வழிபாடு இப்போதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு மாற்றம் கண்டிப்பாக வரப்போகுது. உங்களுடைய கடன் பிரச்சனை தீரப்போகுது. தொழிலில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஆரம்ப மாதமாக இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக kanni rasi என்பவர்களுக்கு வழி பிறந்துருச்சுன்னு நான் வச்சுக்கோங்க. இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். கட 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 கடன்னு எல்லாம் செய்ய போகிறீங்க. நீங்கள் ஜ பிப்ரவரி பதினாலாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சு சார், எனக்கு சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு, வேலை கிடச்சிது, தொழிலில் நல்லா வாய்ப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்ல போகிறீங்க. நிறைய இந்த kanni rasi என்பவர்களுக்கு இடம் சம்பந்தமான பிரச்சனை நிறைய பேர் மாட்டிக்கிட்டீங்க. வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான கடனில் நிறைய பேர் மாட்டிக்கிட்டீங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் இடத்த வச்சு வாங்கி லோனை வாங்கி வீடை வச்சு லோனை வாங்கி கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கெலாம் பெரிய லெவலில் பிரச்சனையை ஏற்படுத்தியிருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து வந்திருக்கும், அதை எடுத்து பேங்க்கில் வச்சு நம்ம சம்பாதிச்சலாம் நினச்சிருப்பீங்க. அதெல்லாமே இப்போ கடனில் மாட்டிகிட்டு இருக்குது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உனக்கு எல்லாம் சொத்து கொடுத்தும் கடைசியில் கடனில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய kanni rasi என்பவர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் குறையும், தொழிலில் முன்னேற்றம் வரும், வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதனால் ஒரு தெளிவான ஒரு எண்ணங்களுடன் மாறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது எல்லாமே கோச்சாரங்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் ராகு திசை, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி guru திசை சில பேருக்கு பாதிப்புகளை கண்டிப்பாக kanni rasi என்பவர்களுக்கு கொடுத்துருக்கும். அவங்கெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா ராகு தசை, இந்த guru தசை அப்படின்னு சொல்லக்கூடியது kanni rasi என்பவர்களுக்கு பிரச்சனை எப்பயுமே கொடுக்கும். எப்படி பிரச்சனை கொடுக்கும்னா, உங்கள் ஜாதகத்தில் தொழில் பண்ணுறதுக்கான அமைப்பே இருக்காது, நீங்கள் தொழில் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இல்லை தொழிலை நஷ்டம் வரக்கூடிய காலகட்டத்தில் இருந்திருப்பீங்க. அன்றைக்கி போய் கடன் வாங்கி நீங்கள் தொழில் பண்ணால் எப்படி இருக்கும்? பிரச்சனையை கொடுத்துரும். நிறைய kanni rasi என்பவர்கள் பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா, வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணுறேன்னு சொல்கிறது மிகப்பெரிய தப்பு, தவறு. ஏன்னா வேலையில் செய்யக்கூடிய நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வெற்றி கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். ஆனால் தொழில்னு வரும்போது நீங்கள் பல விஷயங்களை பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு வரும். அது முக்கியமாக அந்த தசாபுத்தியும் சரியில்லாத போது நிறைய பேருக்கு பிரச்சனை வரும். சில kanni rasi என்பதெல்லாம் பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம்லாம் திருப்பி வராமல் பிரச்சனைலாம் நிறைய சந்திக்கக்கூடிய kanni rasi என்பதெல்லாம் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கோங்க, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன தெய்வ வழிபாடு பண்ணலான்னு பார்த்துட்டு அடுத்த நிலைக்கு செல்வது சிறப்பு. நேரமும் மாறப்போகுது. இந்த நேரத்தில் பார்க்கும்போது அடுத்த எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு படிகளும் வெற்றி படிகளாக கண்டிப்பாக மாறும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். முகூர்த்தம், திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.